சிம்ம ராசி ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. சூரியன் தான் உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதால இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. தன்னை மதிக்கக்கூடியவங்களை மதிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்காரங்கிட்ட அமைஞ்சிருக்கும். பெற்றோர், ஆசிரியர்கள், மூத்தவங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எல்லார்கிட்டையும் ரொம்ப பணிவாக நடந்துக்குவாங்க. மூத்தவங்க, பெற்றவங்க, வயசுல பெரியவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்கக்கூடிய தன்மை, கட்டுப்படக்கூடிய தன்மை இருக்கும். இவங்ககிட்ட பொறுத்த வரைக்குமே நீங்கள் அன்பு செலுத்துனீங்கன்னா எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம். கோபப்பட்டு கத்துறதோ இவங்ககிட்ட கட்டளையிடுறதோ செஞ்சீங்கன்னா அது வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லலாம். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, சமமாக பாவிக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். எதிரியாக இருந்தாலுமே ஓடி வந்து உதவி கேட்குறப்ப இவங்களை பொறுத்த வரைக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு நபர்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பிடிவாத குணங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு செயல்பாட்டுலையுமே ஒரு தனித்தன்மை மிகுந்தவங்க இவங்க தான். குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க தான். தான் கொண்டிருக்க கொள்கையில விடாப்படியாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருப்பாங்க. அதனாலே மற்றவங்க பார்வைக்கு திமிர் பிடிச்சவங்க மாதிரி, ஒரு பிடிவாத குணம் இருக்கிறவங்க மாதிரி இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி இல்லைன்னே சொல்லலாம். குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய பழக்கம் அவங்களுக்கு உண்டுன்னு சொன்னாலுமே எதை எதை கேட்கணுமோ அதை மட்டும் தான் கேட்பாங்க. பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு தாய் பாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். டெல்லிக்கே ராஜாவாக இருந்தாலும் தாய்க்கு பிள்ளைதாங்கிற கணக்கு தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஊரையே அதிகாரமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய தன்மை இருந்தாலும் வீட்டுக்கு பொறுத்த வரைக்குமே இவர் செல்ல பிள்ளைன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. கட்டாயப்படுத்துனீங்கன்னா கண்ணாடி பாத்திரம் மாதிரி கீழே விழுந்து சில்லு சில்லாக உடஞ்சி போகிற மாதிரி தான் உள்ளுக்குள்ளே உடஞ்சி நொறுங்கியும் போயிடுவாங்கன்னு சொல்லலாம். விருப்பமில்லாத எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோதான் காசு பணம் வரதா இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னென்ன, உங்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே நிறைய ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். எந்த வேலையை எடுத்துட்டாலுமே உடனடியாக உங்களால் முடிச்சிருக்க முடியாது. இதனாலேயே மனசுல நொறுங்கி போயிருப்பீங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே அப்படிதான். உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. குடும்ப வாழ்க்கையிலுமே உடல்நல பாதிப்பு ஒரு பக்கம், தாய் தந்தை இடையே மனசாபம் இன்னொரு பக்கம், வாழ்க்கை தனி உறவினர் வகையில் மனசாபம்னு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டீங்க. எவ்வளோதான் வருமானம் ஈட்டினாலுமே ஏதோ ஒரு வகையில் கைக்கு வந்த பணம் எப்படி காணாமல் போச்சுன்னே தெரியாதுங்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கும். இனி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் நேர்மறை சிந்தனையோடு நினைக்கணும், நல்லதே நடக்கணுங்கிறத நம்பணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப நாளாகவே கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலை எல்லாமே தொடர்ந்து நீங்கள் நல்ல முறையாக செஞ்சு போகிறீங்க. அரசாங்க வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நேரம்.
கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் உண்டாகும். சாதகமான பல முடிவு காத்திருக்குன்னு சொல்லலாம். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் கைக்கு பணம் வந்து சேரக்கூடிய நேரம். இது வரைக்குமே நிறைய பேர்கிட்ட நீங்கள் கடன் உதவி கொடுத்துருக்கலாம், கடனை பணம் வாங்கியிருக்கலாம். அதில் எல்லாமே கொஞ்சம் மாற்றம் உண்டாகும். மனசில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரம்னு சொல்லலாம். முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஆர்வம் செலுத்துவீங்க. ஏதாவது ஒரு வகையில் தொழில முதலீடு செய்யலாங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகவே இருக்கும். கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வயசானவங்களா இருந்தால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்கிறப்ப மேலுமே பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு தொடர்ந்து அமையக்கூடிய காலம். இந்த நேரத்தில் கொஞ்சம் யாருக்கிட்டையுமே கொஞ்சம் நீங்கள் வம்பு வழக்குன்னு போக வேண்டாம். நிறைய பேர் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களை தவறான பாதைக்கு வழிகாட்டுவாங்க. முடிஞ்ச வரைக்குமே அது எல்லாமே தவிர்க்க பாருங்க. உங்கள் மனசுக்கு சரியில்லைங்கிற பட்சத்தில் யாராக இருந்தாலுமே நீங்கள் அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப வாழ்க்கை முழுவதுமே நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சிங்கத்தை அடையாளமாக கொண்ட இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். சொந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ராசிக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி எதிரிகளை நடுங்க செய்யக்கூடிய ஒரு தோரணை குணம் கொண்ட இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்கள் தினமுமே சூரிய வழிபாடு செய்யறது அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் திருவண்ணாமலையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரரை தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யறதும் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவிலுக்கு போய் சூரிய பகவானை வழிபட பாருங்க. தினமுமே அதிகாலையில் எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்யறதும் ரொம்ப முக்கியமாக உங்கள் தந்தைக்கு உங்களால் முடிஞ்ச பணிவிடைகளை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். சூரிய பகவானோட பூரண அருளாசை பெறணும்னு நினைச்சீங்கன்னா தரமான மாணிக்க கல்லை நீங்கள் அணிஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா வெள்ளி மோதிரத்தை நீங்கள் பதிச்ச ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் உங்கள் வலது கை மோதிரத்தில் மோதிர விரலை நீங்கள் அணிஞ்சிட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் பசுமாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வைத்த கோதுமையில வெல்லம் கலந்து சாப்பிட கொடுத்தீங்கனாலும் சூரியனுக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் தான். இதை நீங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப ஒரு 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த வெல்லத்தை நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறப்ப நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் வெல்லத்தை ஓடுற ஆற்று நீரில் கரைக்கிறது மூலமாகவும் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் கரையிறதா ஐதீகம்னு சொல்லலாம். அதனால தினந்தோறுமே உங்களால் இந்த விஷயத்தை செய்ய முடியலனாலுமே ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது கோவிலுக்கு போங்க. வேற எங்கேயாவது இருக்கக்கூடிய அரச மரத்தடியில ஒரு சில துளி பசுமால் கலந்த நீரை அந்த மரத்தை வேருக்கு நீருக்கு ஊற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் சிம்மராசி அன்றவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்னே சொல்லலாம். நிறைய விஷயங்களை பற்றி இந்த நேரம் யோசிப்பீங்க. ஏன்னா மாற்றங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரம். வார இறுதியில பொறுத்த வரைக்குமே ராசிக்கு 7ல ராசி அதிபதி சூரியனும் 7ஆம் அதிபதி சனி தனலாபாதிபதி புதனோடு இணைஞ்சு ராசி பார்க்கறது ஒரு உன்னதமான கிரக அமைப்பு. இன்னும் சில நாட்கள்ல அஷ்டம சனி துவங்க இருக்கிறதால கொஞ்சம் எதுலையும் நிதானமா இருந்துக்கங்க. ஆரம்பத்துல செய்யக்கூடிய முயற்சிகளை கவனமா இருந்துட்டீங்கன்னா இறுதியில வெற்றி தான். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காது. தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் பிரிவினை உண்டாகக்கூடிய நேரம். அதுலேயுமே இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பிரிவினை உண்டாகலாம்.
வாய் வார்த்தையிலும் கவனமா இருங்க. செய்யக்கூடிய செயல்களையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. புதிய முயற்சிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் தடங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இறுதியில நல்ல மாற்றம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இழுபறியா இருந்து தான் முடியும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு தான். ஆனால் மற்றவங்க கிட்ட வாக்கு கொடுக்குறப்ப கவனமா இருங்க. ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை நிறைவேற்றுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால கவனமா இருந்துக்கணும். குழந்தைகள் விஷயத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்காணிப்பு தேவைப்படுது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பொருட்களை மற்றவங்களுக்கு இரவல் கொடுக்கறத தவிர்க்க பாருங்க. பண வருமானம் சிறப்பாக இருந்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த பரிவர்த்தனை மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதிக ரொக்க பணம் கையில வச்சிருக்கிறது வேண்டாம். தொடர்ந்து ஏதாவது சுப செலவு நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. தொழில் ரீதியாக நீங்கள் தொடங்கணும்னு நினைச்சா கூட ஒரு பண உதவி கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய பணம் கிடைக்கும். வெளியூர் பயணம் கொஞ்சம் அலைச்சலாக இருந்தாலும் காரியம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த இடையூறு எல்லாமே நீங்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி சில சிக்கலை ஏற்படுத்தலாம். நம்பி பணம் கொடுத்தவங்க நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலைமை தான். அதனால தான் முன்ன சொன்ன மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கு பாருங்க. செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். நீங்க வாங்கின மனை இடத்துல இருந்து ஒரு சிக்கல் விலகக்கூடிய நேரம். பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தாராளமாக செய்யலாம். புதன் பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கிறதால எல்லாத்தையும் உங்களால சாதிக்க முடியும். ஒரு சாதகமாக மாற்றிக்க முடியும்னு சொல்லலாம். கொட்டி கொடுத்தாலும் சரி, கூப்பிட்டு அழைச்சாலும் சரி, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க பேச்சு, அதாவது தவறான மனிதர்களாக அவங்க மனசுக்கு படுறவங்க கிட்ட நீங்கள் எந்த பேச்சையும் கேட்காதீங்க. சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். மல்லு கட்ட நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் தூக்கி போட பாருங்க. விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவில பிரார்த்தனை இருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அண்ணன் தம்பிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் பாதகமான பலன் தான். அதனால கவனமாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்ற இதுலையும் கவனம் செலுத்த வேண்டாம். வேலையில இந்த நேரம் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு காத்திருக்குது. குடும்பத்துல சின்ன சின்ன செலவு இருக்கும். அதனால கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து போகிறது இனியுமே உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி தீர்த்துக்க பாருங்க. விவாதம் செய்யறது, அதிகப்படியான ஈகோ காட்டுறது, இது எல்லாமே வேண்டாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், வெளியிடங்களா இருக்கட்டும், கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கிறது நல்லது. உறவினர் நண்பர்கள் வகையில் இந்த நேரம் வருகைங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஆலய தரிசனம் அடிக்கடி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் காத்திருக்குது. ரொம்ப முக்கியமாக கோபத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா, அமைதியாக செயல்பட்டீங்கன்னாவே எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய நேரம். டென்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும்.
உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதுலையுமே கொஞ்சம் நிதானம் இந்த காலத்தில் தேவைப்படுது. போட்டி பொறாமை இது எல்லாமே நீங்க கூடிய காலம்தான். எல்லாத்துலேயும் நன்மை உண்டுனாலுமே சாதகமான பலன் கிடைக்கிறது கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் உங்களுக்கு இறுதியில் நல்ல மாற்றம் கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க, அதனால நல்ல மதிப்பு இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சிவ வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனையும் நீங்க சிவபெருமான் வழிபாட்டு இந்த நேரம் செய்யறதுனால குறைய ஆரம்பிக்கக்கூடிய நேரம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க என்ன சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.